வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் வந்துட்டு tubli walkway அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது டூப்ளியில் இருக்கிற ஒரு நடைபாதைக்கு நான் வந்திருக்கிறேன். இதை வந்து நடைபாதைன்னு தான் சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னு சொன்னால் மனாமாவில வந்துட்டு 8.5 கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது 22 நிமிஷம் நீங்கள் காரில் போனீங்கன்னா அந்த ஏரியாவுக்கு போகலாம். இது வந்து சிட்டிக்கு நடுவில் தாங்க இருக்குது. இது வந்து ஒரு அழகான ஒரு அமைதியான ஒரு ஏரியா. அது ஆளரவம் இல்லாத ஒரு அமைதியான ஒரு ஏரியா. அது நீங்கள் கடற்கரையை ரசிச்சுக்கிட்டு நம்ம தூரத்தில் உள்ள சீனரிலாம் பார்த்துக்கிட்டு நம்மளை வந்துட்டு வாக் பண்ண முடியும். அவ்வளோ ஒன்றும் ஒரு பெரிய வேறு வேலை இல்லை. அதாவது 3 லேன் இருக்குது பாருங்கள். இந்த இதில் நடந்துக்கிட்டே நான் உங்களோட பேசிக்கிட்டு போகலான்னு நினைக்கிறேன். அதாவது இன்றைக்கி உள்ள உலக சூழ்நிலைகள், இன்றைக்கி உள்ள ஒவ்வொருத்தரோட ஆரோக்கியம்லாம் வந்துட்டு இன்னைக்கு கேள்விக்குறியாக இருக்குது. அதனால தான் உலகத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்கு, பீச்சு, ஜிம்மு அது மாதிரி இப்போ ரொம்ப டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குது. ஏன்னா நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூல் போகும்போதோ காலேஜுக்கு போகும்போதோ காலையில் போய்ட்டு வயலில் வேலை பார்த்துட்டு தான் நாங்கள் காலேஜுக்கெல்லாம் போவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா லீவு நாளெல்லாம் போய்ட்டு ஃப்ரெண்ட்ஸோட கபடி விளையாடுறது, ஃபுட்பால் விளையாடுறது, ஏதாவது ஒரு விளையாடுறது என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி ஒரு யூனிட்டியும் இருந்துச்சு அப்போ. ஏன்னா எல்லாரையும் அந்த ஒரு கிராமத்தில் இருந்தோம்னா எல்லாரையும் தெரியும். ஆனால் இப்போலாம் அப்படி இல்லை. ஒரு மொபைலை வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே சில்ட்ரன்ஸ்லாம் விளையாடுறாங்க. இப்போ வந்து எல்லாருமே உலகத்தோட அந்நியப்பட்டு நிற்கிறோம். அதனால் இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ ஒரு சாப்பாடு வந்துட்டு ஒரு நேரத்துக்கு யாரும் சாப்பிட்றதில்ல, அதே மாதிரி ஒரு நேரத்துக்கு தூங்குறது இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் விதவிதமான நோய்கள், விதவிதமான உடல் பருமன், தொப்பைகள் விழுகிறது, இது மாதிரிலாம் இப்போ நிறைய இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய நோய்கள் தான் பெருகிக்கிட்டு இருக்குது. அதுக்காக தான் இப்போ உலகம் முழுக்க இது மாதிரி ஒரு ஏரியா வந்துட்டு டெவலப் ஆகுது. சமீப காலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஏரியாவில் வந்து தான் எக்ஸசைஸ் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, வாக்கிங் பண்ணுறது எல்லாமே. இது வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு அரசாங்கங்கள்லாம் நிறைய செலவு பண்ணுது. ஏன்னா மக்களோட ஆரோக்கியமான ஒரு மக்கள் இருந்தால் தான் அந்த நாடு வந்துட்டு முன்னேற்ற பாதையில் போகும்னு சொல்லுவாங்க.
ஏன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் இல்லையா? அது மாதிரி எல்லா நாட்டு மக்களும் எல்லா நாடுமே வந்துட்டு மக்களுக்காக நிறைய செலவு பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், அந்த இடத்துல வந்துட்டு ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் இப்போ வந்துட்டு நிறைய பேர் ஈவினிங்கில் வருவாங்க. நான் அன்றைக்கி வந்தது ஒரு ஆஃப்டர்நூனில் வந்திருக்கிறேன். இது மாதிரி வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணுறது, ஒரு தொப்பையை குறைக்கிறதுக்கு. இப்போ நான்லாம் வந்துட்டு ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃபு, ஆஃபீஸில் வேலை செய்கிறதுனால இப்போ நமக்கு வந்துட்டு அது மாதிரிலாம் தொப்பையெல்லாம் விழுகுது. ஒரு கடற் காற்று வாங்கிக்கிட்டு இயற்கையை ரசிச்சுக்கிட்டு நல்லா ஒரு எக்ஸசைஸ் பண்ண முடியும். இது மாதிரி பஹ்ரைன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இது மாதிரிலாம் இருக்குங்க. நிறைய பீச்லலாம் இது மாதிரி எக்ஸசைஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் உங்கள் நியர்பை ஏரியாவிலலாம் இது மாதிரிலாம் ஒரு ஏரியா இருக்குது. கண்டிப்பாக உடல் வலிமைக்காகவோ இல்லை ஆரோக்கியத்துக்காகவோ நீங்கள் இது மாதிரிலாம் கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கெல்லாம் அது வந்து ஃப்ரீயாக தான் கிடைக்கிது. நம்ம வந்து ஒன்றும் செலவு பண்ண போகல. நம்ம நேரத்தை மட்டும் இப்போ எது எதுக்கோ வெட்டியாக செலவு பண்ணுவோம். நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் நேரம் டெய்லி ஒரு 1 ஹவரோ ஹாஃப் அன் ஹவரோ நம்ம செலவு பண்ணலாம். தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சின்ன குழந்தைங்க கையில் பிள்ளைங்க கையிலலாம் மொபைலை கொடுக்கறத விட, வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இன்டோர் கேம் விளையாடுறத விட, இது மாதிரி ஒரு அவுட் சைடு கூப்பிட்டு வந்துட்டு இங்கே ஒரு எக்ஸசைஸ் பண்ண சொல்லலாம், இங்கே ஒரு வாக்கிங் போக சொல்லலாம். அப்போ மனசும் உடலும் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருந்துட்டு எவ்வளோ நேரம் மொபைலை ப்ளே பண்ணாலும், எவ்வளோ நம்ம வந்துட்டு டிவி பார்த்தாலும் நம்ம உடம்பு வந்து ஒரு மனச்சோர்வு அடையும். இது மாதிரி ஒரு இடத்துக்கு வரும்போது இது மாதிரி ஒரு இயற்கையை ரசிச்சுக்கிட்டு ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு வாக்கிங் போகிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு நமக்கு ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்ம மனசுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியையும் கொடுக்கும். இந்த இடத்துல வந்துட்டு பாருங்கள், நான் ஊஞ்சல் ஆடுறது எப்போவும் நான் வந்துட்டு சின்ன பிள்ளைய நான் வந்துட்டு ஒரு பின்னோக்கி போன மாதிரிலாம் உணர்றேன். ஏன்னா இந்த மாதிரி இடத்துல வந்து செய்ய முடியும். இது ஒரு பப்ளிக்காக ஒரு வீட்டிலலாம் உட்காந்துட்டு செய்ய முடியாது. செஞ்சாலும் இது என்ன சின்ன பிள்ளை மாதிரி ஊஞ்சல் ஆடுறேன்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் இது மாதிரி இடத்துலலாம் வந்து செய்யும்போது நமக்கு ஒரு ஜாலியாகவும் இருக்குது. கண்டிப்பாக இது மாதிரி ஏரியாவெலாம் நம்ம வரும்போது நம்ம மனசு ஒரு நல்லா ரிலாக்ஸ் ஆகுது, ஒருநிலைப்படுது. நான்லாம் காலேஜ் படிக்கும்போது ஒரு தென்னை மரத்தில் ஏறினா 4 தென்னை மரம் கழிச்சு தான் கீழே இறங்கி வருவேன். அதே மாதிரி 30 அடி கிணறுல வந்துட்டு குதித்து உள்ளே போயிட்டு மண் எடுத்துக்கிட்டு வந்துடுவேன். இப்போவெல்லாம் அது மாதிரி யாரும் கிடையாது. இந்த இடம் வந்துட்டு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இங்கேருந்து 400 மீட்ரு நீங்கள் ஒரு ஓட்டப்பந்தயம் போனாலும் சரி, சைக்கிளில் போனாலும் சரி, இது வந்து ஒரு இது போகிறதும் ஒரு இது வர்றதும் சைக்கிளில், மற்றது நடந்து போகிறது. அதாவது ஒரு லைனு இப்போ நீங்கள் இங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் போனீங்கன்னா 400 மீட்ரு, அங்கேருந்து திருப்பி வந்தீங்கன்னா 400 மீட்ரு, அதாவது 800 மீட்ரு. நீங்கள் ஓட்டப்பந்தயம் ஓடினாலும் சரி, இல்லை சைக்கிளிங் பண்ணாலும் சரி, இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு போர்டு இருக்குது. அதாவது இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கெலாம் பெரிய கார் பார்க் இருக்குது. அந்த தூரத்தில் இருக்கிறது பாத்ரூம் இருக்குது. இவ்வளோ வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. எதுக்காகன்னு சொன்னால் நம்மளோட ஆரோக்கியத்துக்காகத்தான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் 100 மீட்ரு வந்துட்டேன். இந்த இடத்துல 300 மீட்ரு. நான் இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனேன்னா 200 மீட்ரு வரும். அங்கிட்டும் அப்புறம் 100 மீட்ரு, அதாவது 400 மீட்ரு. இந்த பாத்துவே இந்த ஏரியா வந்து 400 மீட்ரு. அப்போ கணக்கு பண்ணிக்கோங்க, ஒரு நாளைக்கு ஒரு 800 மீட்டரோ 1000 மீட்டர் நீங்கள் ஓடுனாலோ இல்லை சைக்கிளிங் பண்ணாலோ இல்லை நடந்து போனாலோ நம்ம வந்து எவ்வளோ ஆரோக்கியமாக இருப்போம்.
அதாவது டெய்லி ஒரு 1 hour நமக்கு ஸ்பெண்ட் பண்ணால் போதும். நான் வந்துட்டு மேக்ஸிமம் நியர்பை ஏரியாவில் நான் அது மாதிரி ட்ரை பண்ணுறேன். நான் ஒரு வாக்கிங்கோ இல்லை சைக்கிளிங்கெல்லாம் போகிறேன். இந்த இடத்துலையும் பாருங்க ஒரு போர்டு இருக்குது. நான் எவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கேன்னு சொல்லி இதுலேயே தெரியும். மறுபடியும் நான் இதிலே கண்டினியூவாக நான் நடந்து போகிறேன். நான் வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு போடுறது எதுக்காகனா ஒரு அவேர்னஸ். நான் வந்து இப்போ ஒரு எண்டு வந்துட்டேன். இந்த இடத்துல வந்து சைக்கிளிங்கை வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போட்டிருக்கிறாங்க. இப்போ 400 மீட்டர் நான் நடந்து வந்துட்டேங்க. நான் வந்து 2 ரவுண்டு அதே மாதிரி போனேன். டோட்டல் 800 மீட்டர் நான் வந்துட்டு நடந்திருக்கேன். அப்போ அது எவ்வளோ நல்லா இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ஏரியாலாம் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ வந்துட்டு ரிலாக்ஸாக உட்காந்தாச்சு. சைக்கிளில் போகலாம், வாக்கிங் போகலாம், ரன்னிங் போகலாம். எல்லாமே எதுக்காகனா இன்றைக்கி வந்துட்டு நம்ம தமிழில் சொல்லுவாங்க, உணவே மருந்து, ஆரோக்கியமான வாழ்க்கையே குறைவற்ற செல்வம்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி வந்துட்டு இன்றைக்கி எல்லாருமே வந்துட்டு என்னெல்லாம் ஃபாஸ்ட்டு ஃபுட்டு சாப்பிட்றோம், என்ன சாப்பிட்றோம்லாம் தெரியாது நிறைய பேருக்கு. எல்லாமே ஒரு மெட்டீரியலைஸ் தான் நம்மள. அதுக்காக தான் இது மாதிரிலாம் ஒரு பார்க்கு, பீச்சு இது மாதிரிலாம் உருவாக்கி இருக்கிறாங்க. இது மாதிரி இந்த எந்த ஒரு ஏரியாவில் நீங்கள் இருந்தாலும், உலகத்தில் எங்கே இருந்தாலுமே உங்கள் நியர்பை ஏரியாவில் இது மாதிரி ஒரு ஏரியா இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு வாக்கிங் பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள், சைக்கிளிங் பண்ணுங்கள். அதுதான் உங்களோட ஆரோக்கியம் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா நம்ம வந்துட்டு காசு பணம் அதெல்லாம் ஒரு செல்வங்களே கிடையாது. பல கோடி ரூபா இருக்கும், ஒரு சுகர் இருக்கும், நல்லது சாப்பிட முடியாது. இல்லைன்னு சொன்னால் வேறு ஏதேனும் ஒரு நோய்கள் இருக்கும். அதுக்காக நம்ம வந்துட்டு நம்ம உடம்ப எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறோமோ அதுதான் நமக்கு செல்வங்கள். அதை விட வேறு செல்வங்கள் உலகத்தில் எதுவுமே இல்லை. ஒரு 1000 கோடி ரூபா இருக்கும், 2 இட்லி சாப்பிட முடியலைன்னா அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என்ன பிரயோஜனப்பட போகிறோம்? அதனால் நம்ம உடல் தான் ஆரோக்கியம், நம்மளோட செல்வங்களும் வந்துட்டு ஆரோக்கியம்தான். எங்கள் அப்பா அம்மா என்ன கொடுத்துட்டு போனாங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையை, ஆரோக்கியமான ஒரு உணவை, ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருந்தாங்கன்னா அதுதான் வந்துட்டு ஒரு வாழ்க்கை. ஓகே நண்பர்களே, நம்ம வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.